ரைட்டா? சாதனா உனக்கு தான் சொல்கிறேன். நீ வந்து போனது அது என்ன ஊர்? வடபழனி. சென்னையில் வடபழனிக்கு போனது, மூணு நாலு பொன் பொம்பளை பிள்ளைகளை கூட்டு போய் நீ விபச்சாரம் பண்ணது எல்லா மயிரும் வந்து எங்களுக்கு தெரியும். ரைட்டா? நீ ஆன்லைன் விபச்சாரம் பண்ணது அந்த லொக்கோடாலே வந்துருச்சு. ஆ, உன் ஃபோட்டோ முதல் கொண்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க. ஆ, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அதில் விலை போட்டிருக்கு. நான் அனுப்புவா உனக்கு? ரைட்டா? சாதனா உனக்கு தான் சொல்கிறேன். நீ வந்து போனது அது என்ன ஊர்? வடபழனி. சென்னையில் வடபழனிக்கு போனது, மூணு நாலு பொன் பொம்பளை பிள்ளைகளை கூட்டு போய் நீ விபச்சாரம் பண்ணது எல்லா மயிரும் வந்து எங்களுக்கு தெரியும். ரைட்டா? நீ ஆன்லைன் விபச்சாரம் பண்ணது அந்த லொக்கோடாலே வந்துருச்சு. ஆ, உன் ஃபோட்டோ முதல் கொண்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க. ஆ, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அதில் விலை போட்டிருக்கு. நான் அனுப்புவா உனக்கு? ரைட்டா? சாதனா உனக்கு தான் சொல்கிறேன். நீ வந்து போனது அது என்ன ஊர்? வடபழனி. சென்னையில் வடபழனிக்கு போனது, மூணு நாலு பொன் பொம்பளை பிள்ளைகளை கூட்டு போய் நீ விபச்சாரம் பண்ணது எல்லா மயிரும் வந்து எங்களுக்கு தெரியும். ரைட்டா? நீ ஆன்லைன் விபச்சாரம் பண்ணது அந்த லொக்கோடாலே வந்துருச்சு. ஆ, உன் ஃபோட்டோ முதல் கொண்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காங்க. ஆ, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அதில் விலை போட்டிருக்கு. நான் அனுப்புவா உனக்கு?
சாதனாட்ட கேட்டாலும் கேட்டுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வடபழனியில் ஒரு லாட்ஜு ரூமை போடுறாங்க, நாலு பேர் உட்கார்றாளுங்க. லொக்காடா ஆப்பு மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஆன்லைன் ஆப்பில் போய் நாலஞ்சு புரோக்கர் போய் என்ன பண்ணுறாங்க, இவளுகளுக்கு பூரா கேன்வாஸ் பண்ணுறாங்க. கேன்வாஸ் பண்ணி டைரெக்டாக அவங்கள பூரா அனுப்பி வைக்கிறாங்க. அவளுக போய் சம்பாரிச்சிட்டு வர்றாளுக. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படி அரசல் புரசலாக எதுவும் எங்கள் காதுக்கு இவ்வளோ வராதா? ஆ?